ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கீங்க அதை பத்தின போறோம் மறக்காம ரெட் கலர் பண்ணிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுக்கு செக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்க மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா போர் செவன் டிஐ இதோட தாங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடலுங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்ட அஞ்சு கொத்து ஒன்பது குத்து ட்ரெயிலர் கொண்டு சிறப்பா பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலயும் போய் டச் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கை கொண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரில் பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பாத்துங்க டிஎன் நாப்பி ஒன்னு குளித்தலை ஆர்டியோல ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வரைக்கும் சேர் எதுவுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன் இருக்குதுங்க டயர் எல்லாம் ரொம்பவே நல்ல கண்டிஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பாத்துங்க இன்ஜின் கீர்கொண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை மலை பக்கத்தில் திட்டுப்பாறை அப்படிங்கிற தான் ஒரு டிராக்டர் கார்ட்ட இருக்குதுங்க டிராக்டருக்கு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி இந்த ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்டிலேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட பேட்ரு கலப்ப ட்ரெயிலர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்